ஆறாவது_ஜோதிர்லிங்கம் பீமாசங்கரர் கோவில் அமைந்துள்ள இடம் மகாராஷ்டிர மாநிலம் புனே மாவட்டத்தில் சஹ்யாத்ரி மலைத்தொடரில் அடர்ந்த காடுகள் சூழ்ந்த புனித தலம் தான் பீமாசங்கரர் கோவில். இந்த தலம் இயற்கை, ஆன்மீகம், புராணம் மூன்றும் ஒன்றாக கலந்த ஒரு அபூர்வமான சிவத்தலம். ஜோதிர்லிங்கம் என்றால் என்ன? சிவபெருமான் தானே ஒளியாக வெளிப்பட்ட தலங்களே ஜோதிர்லிங்க தலங்கள். இந்திய முழுவதும் உள்ள பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஆறாவது இடம் பெறுவது பீமாசங்கரர் ஜோதிர்லிங்கம். பீமாசங்கரர் ஸ்தல புராணம். பழங்காலத்தில் கும்பகர்ணனின் மகனான பீமன் என்ற அசுரன் இருந்தான். அவன் தந்தை இராமனால் கொல்லப்பட்டதால் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் செய்தான். அவனுடைய தவத்தால் மகிழ்ந்த சிவபெருமான் அவனுக்கு அளவிட முடியாத வலிமையையும் யாராலும் அவனை அழிக்க முடியாத வரங்களையும் வழங்கினார். பீமனின் அகங்காரம். வரம் கிடைத்தவுடன் பீமன் உலகங்களை துன்புறுத்தத் தொடங்கினான். முனிவர்கள், தேவர்கள், சிவபக்தர்களை கொடுமைப்படுத்தி சிவனை வழிபடக்கூடாது என்று கட்டளையிட்டான். காமரூப தேசத்து அரசன் காமரூபன் அந்த நாட்டின் அரசன், சிவபக்தியில் சிறந்தவன். அவனை பீமன் சிறையில் அடைத்து சிவனை வழிபடுவதை தடை செய்தான். பக்தியின் வெற்றி. சிறையிலிருந்தும் அரசன் சிவனை மனதார நினைத்து வழிபட்டான். அந்த நேரத்தில் அரசன் வைத்திருந்த சிவலிங்கத்திலிருந்து அக்னி ரூபத்தில் சிவபெருமான் வெளிப்பட்டார். அசுர சம்ஹாரம். சிவபெருமான் பீமனை கடும் போரில் வீழ்த்தினார். அந்த அசுரனின் உடல் சிதைந்த இடமே பீமாசங்கரர் என்ற புனித தலமாக மாறியது. பீமனை சம்ஹரித்ததால் இந்த லிங்கம் பீமாசங்கரர் என அழைக்கப்படுகிறது. பீமா நதி தோன்றிய கதை. சிவபெருமான் தோன்றிய அந்த புனித சக்தியிலிருந்து பீமா நதி தோன்றியது என்று புராணங்கள் கூறுகின்றன. அதனால் இந்த தலம் பாபநாசனம் செய்யும் தலம் என்றும் போற்றப்படுகிறது. கோவிலின் தனித்துவ அம்சங்கள். ஜோதிர்லிங்கம் சுயம்புவாக தானே தோன்றியது உள்ளது. அடர்ந்த காடுகளுக்கு நடுவே அமைந்த சிவத்தலம். சக்தி பீடமும் இணைந்த அரிய தலம். சிவன் சக்தி இருவரும் ஒன்றாக அருள்பாலிக்கும் இடம். பீமாசங்கரரை வழிபட்டால் கிடைக்கும் பலன்கள். ஒன்று. பயம் மற்றும் மனக்கவலை நீங்கும். பீமாசங்கரரை வழிபட்டால் உள்ளம் உறுதியடையும். அச்சம், குழப்பம், மன அழுத்தம் நீங்கும். இரண்டு. எதிரி தொல்லை மற்றும் சூனியம் விலகும். பீமன் போன்ற தீய சக்திகளை அழித்த சிவன் என்பதால் எதிரி பயம், திருஷ்டி, நெகட்டிவ் எனர்ஜி விலகும் என்று நம்பப்படுகிறது. மூன்று. தொழில் மற்றும் வேலை முன்னேற்றம். தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறும். வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு.
தொழில் வளர்ச்சி கிடைக்கும். நான்கு. குடும்ப ஒற்றுமை. குடும்பத்தில் அமைதி, தம்பதியரிடையே புரிதல், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஐந்து. நீண்ட நாள் நோய்கள் குணமாகும். மனதளவில் மற்றும் உடலளவில் உள்ள நீண்டகால நோய்களுக்கு ஆன்மீக தீர்வு கிடைக்கும் என்று பக்தர்கள் நம்புகின்றனர். வழிபட சிறந்த நாட்கள்: திங்கட்கிழமை, பிரதோஷம், சிவராத்திரி, சாவன் மாதம், ஸ்ரவன். வழிபாட்டு முறைகள்: அபிஷேகம், பால், நீர், தேன், ருத்ர ஜபம், பஞ்சாக்ஷரி மந்திரம், பீமாசங்கரர் நாம ஜபம். நிறைவு செய்தி: பீமாசங்கரர் ஜோதிர்லிங்கம் என்பது தீமையை அழிக்கும் சக்தியின் சின்னம். உள்ளத்தில் இருக்கும் அசுர குணங்களை அழித்து பக்தியை வளர்க்கும் புனித தலம். ஓம்நமசிவாய. உங்கள் வாழ்க்கையில் தடை, பயம், மனச்சுமை இருக்கிறதா? பீமாசங்கரரை மனதார நினையுங்கள். சிவன் வழி காட்டுவார்.